பெரியார் தான் பண்ணாரு, அண்ணா விட்டீங்கப்பா.
அடுத்தது அண்ணா. ஏங்க அவர் தாங்க பேஸ்.
என்ன அடுத்து அப்புறம் இப்போதான் பேச பெரியார் நீங்க இல்லை,
நீங்க என்னங்க உடனே பெரியார் சொன்ன உடனே அண்ணா விட்டீங்க? அதான் நீங்களே தானே சொல்றீங்க, அதை உண்மையா இருக்காமா தெரிலன்னு. அப்படியே கூட இருக்கலாம், வச்சுக்கோங்க அப்படியே.
அது உங்க கருத்தை தான் சொன்னீங்க முதல்ல.
ஆ என் கருத்துல அதுதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, தேர்தல் வர்றதை வச்சு உள்நோக்கம் வச்சு நடத்தி பார்க்கலாம்னு இருக்கலாம், நீங்களே தானே சொல்றீங்க. முரண்பாடான கருத்து தான், முரண்பாடான கருத்து தான். கூட்டணியிலேயே இருந்துகிட்டு கூட்டணிக்கு எதிர் தர்மத்துக்கு எதிராக சொல்றது முரண்பாடான கருத்து தான்.
வந்து விஜய் வந்து மிகப்பெரிய பலமா வராங்கிறாங்க.
ஆசை யாரை விட்டுது? ஆ
அதை வந்து இந்த திமுக உங்க அர உங்க கட்சி வந்து அவரை எப்படி எதிர்கொள்ளும்?
மிக மிகப்பெரிய பலமா வராருன்னு யார் சொன்னது? உங்க காதுல வந்து யாருன்னா சொன்னாலா? கட்சி ஆரம்பிச்சு ஒரு மாசம் கூட ஆகல, ஒன்றரை கோடி பேர் சேர்ந்துட்டாங்கன்னு கதை சொல்றீங்க. சிரிப்பு தான் சார் வருது. வேலையை பாருங்க சார்.
சரி சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும்? இன்சைட் தமிழருக்கு வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் ஈகை கோ தனசேகர் வந்துள்ளார். அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இப்போ இருந்தே மிகப்பெரிய பரபரப்பாக இருக்குது. விஜய் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்துறதுக்கு நிறையா பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா திமுக அரசு, வாழ்கிற தமிழக அரசு நிறையா முட்டுக்கட்டை போகிறதா ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்பவுமே வந்து ஒன்று புரிஞ்சுங்க, அரசியல் களம் வந்து தேர்தல் நேரத்தில் தான் அவன் புது கட்சி ஆரம்பிப்பான், லெட்டர் பேடு கட்சிங்கெல்லாம் உருவாகும். எவன் எந்த கூட்டணியில் வரலாம், யார் காசு கொடுப்பாங்கன்னு தேடி அலையத்துக்காக ஒரு கட்சிங்க உருவாகிறது வாடிக்கை தான். அரசியல் வரலாறுல நீங்கள் புரட்டி பார்த்தீங்கன்னா தேர்தல் வர்ற சூழ்நிலையில தான் புதுசு புதுசாக புற்றீசல் மாதிரி கட்சிகள்லாம் தொடங்குவாங்க. அவங்கவுங்க பலத்தை நிரூபிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தேடுவாங்க. அது கடைசியில் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே காணாமல் போயிடுவாங்க. அதுக்கு நிறைய கட்சிகள் உதாரணம் இருக்குது, சரிங்களா? பாக்கியராஜ் கட்சி, ராஜேந்தர் கட்சி, ஒவ்வொருத்தருடைய கட்சிங்களா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் தான் வருவாங்க. ஏதோ அவங்களுக்கு ஏதாவது திரைத்துறையில் பின்பலம் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகுதியை வச்சுக்கிட்டு இந்த நாட்டை ஆண்டெல்லாம் ரசிகர் பட்டாளம் நமக்கு வந்து ஓட்டு போடுவாங்கன்ற மாதிரி ஒரு நப்பாசையில் கட்சி ஆரம்பிப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் வந்து எப்பவுமே தெளிவான சிந்தனையோடு இருக்கிறவங்க. இந்த ரசிகர்கள்லாம் வந்து அரசியலாக மாறி அரசியல் வந்து ஓட்டா மாறும்னு நினைச்சாலாம் அதை விட ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? சினிமா வேற அரசியல் வேறன்னு பகுத்தறிந்து பார்க்குற ஒரு இருக்கிற மக்கள் இருக்கிற நாடு இந்த தமிழ்நாடு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது
அப்படி இல்லையே பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் சினிமாவில் வந்ததுனால தான் அரசியலுக்கு வந்தார், அதனால தான் மக்களுக்கு தெரிஞ்சது. அதை அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு விஜய் பார்த்தீங்கன்னா நிறைய நெருக்கடி கொடுத்தீங்க. கோர்ட்டு படம் ரிலீஸ் ஆகிருக்கும் பார்த்தீங்கன்னா இத்தனை சொத்தம் போடும், அதை சோ நிறையா பண்ணி அப்புறம் கடைசியில் பின்வாங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா மாநாட்டுக்கும் நிறையா இடைஞ்சல் பண்ணு பண்ணீங்க. அதனால அவர் வந்து பெரியார் சிலைக்கு மாலை போட்டதுக்கப்புறம் எல்லாம் சுமூகமாக போனதாக வெளியில் பேசிக்கிறாங்களா? அது எப்படி எப்படி நீங்கள் வந்து அவர் வந்து பெரியார் சிலைக்கு மாலை போட வச்சிட்டீங்க, உங்களுக்கு அதாவது உங்களுக்கு அவரை வந்து ஒரு பயமுறுத்திட்டீங்க அப்படிங்கிற ஒரு பிளான் போயிட்டு இருக்கு.
சார். அவங்கவுங்க பார்வை பொறுத்து சார். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் பெரியார் சிலைக்கு மாலை போட்டார்னு சொன்னால் இந்த நாட்டில் தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருடைய சீர்திருத்த சிந்தனைகள் வந்து பரவி விரிந்து இருக்குது. அதை அவர் உணர்ந்து இருக்கிறாரு. அவரை போய் மாலை போட்டிருக்காரு. சாதாரண நல்லா எழுதி வச்சிங்க.
இல்லை, நீங்கள் போட வச்சீங்க அப்படிங்கிறாங்களா?
ஆ யார் சொன்னது?
நீங்கள் தான் போட வச்சிருக்கீங்க, நிறைய நெருக்கடி கொடுத்துருக்கீங்களா?
அவரு. அதெல்லாம் நாங்கள் ஏன் சார் போட சொல்கிறோம்? நாங்கள் ஏன் போட சொல்கிறோம்? நீங்கள் பெரியார் சிலைக்கு மாலை போடுங்க, அண்ணா சிலைக்கு மாலை போடுங்க நாங்களா சொல்கிறோம்? அவருடைய சிந்தனையில் உதிச்சு இருக்குது, அதனால் அவர் வராரு. இன்னைக்கு தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு முப்பது தலைமுறைக்கும் வந்து பெரியார் தான் தலைவனாக இருப்பார். ஞாபகம் வச்சுங்க, தந்தை பெரியார் கொடுத்த அந்த சீர்திருத்தம் சாதாரண இதெல்லாம் கிடையாது. அதனால தான் இன்னைக்கு இந்த நாடு உச்சத்தில் இருக்குது. தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு உச்சத்தில் இருக்கிறதுக்கு காரணமே தந்தை பெரியார் வகுத்து கொடுத்த சுயமரியாதை சிந்தனை உழவுகின்ற பூமி இது.
அப்படி கிடையாது,
அதனால எந்த கொம்பனாலையும் அழிக்க முடியாது.
அப்படி அப்படி கிடையாது. இப்போ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா பின்னோக்கியில் போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால தமிழ்நாடோட பொருளாதாரத்தில் எல்லாரும் முன்னுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து முதலிடத்து நீங்கள்
யார் சொன்னா? யார் சொன்னா? இன்னைக்கு வந்து ரோல் மாடலா இந்தியாவுக்கு மட்டும் இல்லை சார், வெளிநாடுகளுக்கும் ரோல் மாடலா இருக்கிற ஒரு ஆட்சி.
நீங்கள் பொருளாதார பொருளாதாரத்தில் இந்தியாவில் முதலிடத்துல இருக்கிற மாநிலத்தை போட்டு பாருங்க, அப்போ மகாராஷ்டிரா தான் வருது, தமிழ்நாடு கிடையாது.
ஆ ஆ அதெல்லாம் கிடையவே கிடையாது.
தமிழ்நாடு ரெண்டாயிரத்து மூணாயிரத்து இடத்துக்கு போக போகுது.
பொருளாதார அதை வந்து நீங்க ஒரு நீங்க இந்த கேள்வி கேட்கறதுனால நான் ஒரு பதில் சொல்றேன். இன்னைக்கு இருக்கிற பாஜக அரசாங்கம் காழ்ப்புணர்ச்சியோட பார்க்கறான் தமிழ்நாட்டை. தேவையான நிதி உதவி கொடுக்க மாட்டேங்கிறான். கல்வித்துறைக்கு தேவையான நிதி ஒதுக்குடான்னு சொன்னா ஒதுக்க மாட்டேங்கிறான். கேட்டா என்னுடைய அந்த அவனுடைய கல்விக் கொள்கையை இங்க நீங்க கொண்டு வந்தாதான் நாங்க நிதியை கொடுப்போம்னு சொல்றான். பட்டவர்த்தனமா சொல்றானுங்க. அந்த அளவுல அயோக்கியதனம் பண்ணிட்டு இருக்கான் பாஜக காரன். அதை வச்சு பொருளாதாரத்தை சீரழிக்கணும்னு அவனுடைய கண்ணோட்டமா இருக்கலாம். அதனால வந்து மற்ற மாநிலங்கள் கொஞ்சம் மேல வர மாதிரி தெரியலாம். எதை காட்டிலும் வச்சுங்க, தந்தை பெரியார் கொடுத்த அந்த பேஸ்மெண்ட் இருக்குல்ல, அதை தாண்டி அவனாலே வர முடியாது. இன்னைக்கு ஞாபகம் வச்சுங்க, தமிழ்நாடு மட்டும்தான் உச்சத்துல இருக்கும்.
நீ நீங்கள் சொல்கிற பார்த்தா பெரியார் தான் பண்ணாரு, அண்ணா விட்டீங்கப்பா.
அடுத்தது அண்ணா. ஏங்க அவர் தாங்க பேஸ்.
என்ன அடுத்து அப்புறம் இப்போதான் இதை பேச பெரியார் நீங்கள்
நீங்க என்னங்க உடனே பெரியார் சொன்ன உடனே அண்ணா விட்டீங்கன்னா, பெரியாரை தொடங்கி அண்ணா தொடங்கி கலைஞர் தொடங்கி இன்னைக்கு தளபதி வரைக்கும் வழி வழியா வந்துட்டு இருக்காங்க. அதை சொல்ல வந்தா பெரியாரை மட்டும் சொல்றீங்க, அண்ணாவை சொல்லலன்னு சொல்றீங்க.
நீங்கள் மூணு மூணு பேர்த்து கலை அது
பெரியார் இல்லாம அண்ணா இல்ல, அண்ணா இல்லாம கலைஞர் இல்ல, கலைஞர் இல்லாம ஆஹ் தளபதி இல்ல, தளபதி இல்லாம எங்கள் சின்னவர் இல்ல. ஞாபகம் வச்சுங்க.
நீ அதோட சேர்த்து மூணு பேர்த்து சொல்லியிருக்கீங்க, பெரியார் தான் அப்படின்னீங்கல்ல.
அது அடுத்தடுத்து வருவோம், பேசுவோம். ஏன்னா நீங்க பெரியார் சிலைக்கு மாலை போட்டாருன்றதுனால அந்த கான்செப்டுக்காக நான் அதை சொன்னேன்.
ஓகே, நீங்கள் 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 வந்து இப்போ வந்து மத்திய அரசு கொடுங்க. நீங்கள் மத்திய அரசு எப்போ பார்த்தாலும் அவங்க கூட மல்லு கட்டிகிட்டே இருக்கிறீங்களா? அவங்களோட வந்து பெரிய இந்த மத்திய அரசு வந்து ஒன்றிய அரசுங்கிறீங்க.
யாருகிட்ட
அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல தான் அவங்கள மட்டம் தட்டிட்டு அப்புறம் எப்படி கொடுப்பாங்க?
சார்?
நீங்கள் அவங்களோட சுமூகமான உறவு இருந்தால் தானே ஆகுவீங்க.
ஒரே ஒரு சாதாரண சார் ஒரே ஒரு சாதாரண கோயம்புத்தூர்ல அந்த முதலீட்டாளர்கள் தொழிலதிபர்லாம் சந்திச்சு ஒரு கூட்டம் நடக்குது. நிர்மலா சீதாராமன் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. அன்னபூர்ணா அந்த இவரு கேட்கிறாரு கேள்வி, சீனிவாசன் நீங்க ஜிஎஸ்டி போடுங்கம்மா, எங்களுக்கு ஒன்றும் தப்பு இல்லை, எதை வேணாலும் போட்டுங்க, ஒரே சீரா வைங்க, காரத்துக்கு ஒரு பர்சன்டேஜ், இனிப்புக்கு ஒரு பர்சன்டேஜ்னு வச்சுக்கிறீங்க. அந்த மாதிரி வைக்கும் போது கம்ப்யூட்டரே கொலாப்ஸ் ஆகுது அப்படின்னு ஒரு நியாயத்தை சொல்றாரு. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு வக்கு இல்லாத துப்பு இல்லாத இந்த நிர்மலா சீதாராமன் உடனே அவரை தனிமையில கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. இந்த அளவுக்கு அயோக்கியதனம் பண்றாங்க.
அவங்களா அவங்களா மன்னித்தங்க, நீங்களே வந்து உள்ளே ஓட்டுறீங்களே. திமுக அரசா இருந்தால் தூக்கி உள்ளே ஓட்டுறீங்களே.
யார் விடுவா? அதெல்லாம் நாங்க ஒண்ணும் சொல்லியே, தப்புன்னு எவன் செய்தாலும் தப்பு தப்பு தான். தப்பு செய்தவனை தூக்கி உள்ள வைக்கிறோம், தப்பு செய்யலைன்னா வந்து விட்டு வச்சுட்டு தானே இருக்கோம். சீமான் பண்ற அயோக்கியதானே அவன் பேசுற பேச்சுக்கு இன்னைக்கு விட்டு விட்டு வச்சிருக்குமே, எதனால?
உங்க உங்க சை உங்க சைடு உங்க உங்க சைடு உங்க சைடு ஐம்பது வருஷம் தப்புன்னாலுமே விட்டுறீங்க.
ஆ
எங்க வருஷம் நாற்பது சைடு தப்புன்னா உள்ளதுக்கு போடுறீங்க.
எந்த தப்பும் கிடையாது. சுட்டி காட்டுங்க என்ன தப்புன்னு, என்ன தப்புன்னு சுட்டி காட்டுங்க சார்.
நிறைய இருக்கு, அது போனா பெருசா போயிரு.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எந்த தப்பும் நடக்கல, ஒரு இம்மி அளவு கூட வந்து இங்க தவறு நடக்கல.
நீ எந்த
எல்லாம் நேர்மையான ஆட்சியா, மக்களுக்கான ஆட்சியா, மக்கள் இந்த நாட்டை முன்னேற்றக்கூடிய ஒரு ஆட்சி அந்த நாட் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, எங்க மருத்துவத்துறை மாண்புமிகு மருத்துவத்துறை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு ma subramanian அவர்களுடைய அவருடைய தலைமையில இயங்கி கொண்டிருக்கிற இந்த மருத்துவத்துறைக்கு இந்த மூணு ஆண்டு காலத்துல ஐநூத்தி நாற்பத்தஞ்சு விருதுகள் வாங்கி கொடுத்துருக்காரு. வெளிநாடுல இருந்து இந்தியாவில இருந்து எல்லாமே. இன்னைக்கு வெளி ஆஸ்திரேலியால இருந்து ஒரு அம்மா வருது, இந்த கட்டமைப்பை பார்த்து பிரமிச்சுட்டு வாழ்த்திட்டு போகுது. அந்த அளவுக்கு தான் எல்லா துறையும் பெரிய அளவுல போயிட்டு இருக்குது. மூக்கு மேல வரல வைக்கிற மாதிரி குஜராத்ல இருந்து ஒரு குழு குழு வந்து பார்வையிடுது. இன்னைக்கு கிண்டியில இருக்கிற கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனையை வந்து சுத்தி பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போறான். எப்படிங்க இதெல்லாம் முடியுது, ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குது, எல்லா வியாதிக்குமே ஒரே இடத்துல இன்னைக்கு வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களாலெல்லாம் அந்த மாதிரி முடியலன்னு அவனே சொல்லிட்டு சர்டிபிகேட் கொடுத்துட்டு போறான் சார். அந்த அளவுல இன்னைக்கு எல்லா துறையும் மருத்துவத்துறையும் இல்லை, எல்லா துறையும் முன்னோக்கி போயிட்டு இருக்குது. இன்னைக்கு அதே மாதிரி இந்து அறநிலையத்துறை அதுவும் சிறப்பாக செயல்பட்டு இருக்குது. எல்லா துறையும் போயிட்டு இருக்கும்போது இதுல யாரு என்ன சொல்ல முடியும்? குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ஓகே சரி, பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருது.
யாரு என்ன சொல்ல முடியும்?
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திருமாவளவன் வந்து இப்போ என்னங்கிறாரு, எங்களுக்கு வந்து ஆட்சியில் வந்து எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பெரிய பிரச்சனை இருக்கு.
ம்
அவரே வந்து ட்விட்டரில் வந்து போட்டார், மறுபடி எடுத்தார், மறுபடி வந்து நிறையா பிரச்சனை போயிட்டு இருந்தது. அவரே கூட்டணியில் இருக்காரு. கூட்டணிக்கு நேராக முதலமைச்சர் பேசி இந்த மது விலக்கை கொண்டு வாங்க சொல்றது போட்டு அதுக்கு தனியாக ஒரு மாநாடு போடுறாரு. அதெல்லாம் எந்த நோக்கத்தில் பண்ண முடியாது.
சார், ஒரே ஒரு விஷயம், தோழர் திருமாவளவன் வந்து தெளிவா சொல்லிட்டார். மூப்பனார் இருக்கும் போதே நான் இந்த சித்தாந்தத்தை சொன்னேன் அப்பவே, அதைத்தான் நான் இப்ப சொன்னேனே தவிர நான் பெருசா புதுசா ஒன்றும் இதை சொல்லலை அப்படின்ற. அதாவது கடைகோடி தொண்டனுக்கும் வந்து கடைக்கோடி சாமானியனுக்கும் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு நான் அன்னைக்கு சொன்னதுதான், இன்னைக்கு அதை சொல்றேன்னு அவர் சொல்றார். அப்படியே இருந்தா கூட எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. அவர் எண்ணத்தை சொல்றார்.
இல்ல அன்னைக்கு சொல்ற ஓகே சார், அன்னைக்கு சொன்னாரு. இப்ப அவர் வந்து ட்விட்டர்ல போடுறாரு, இப்போ வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போட்டுருந்தா எங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படிங்கிறப்ப போடுறாரு.
என்னான்னு? சார், யாரா இருந்தாலும் நீங்க கட்சி நடத்துறீங்க ஒரு இருபது வருஷம்னாக்கா எப்படியாவது இந்த நாட்டை ஆளணும்னு எண்ணம் வரத்தானே சார் செய்யும்.
அது
இன்னைக்கு என்ன ஒரு நூறு படத்துல நடிச்சுட்டா இந்த நாட்டை ஆள்றதுக்கு எனக்கு தகுதி வந்துடுச்சுன்னு காலரை தூக்கி விட்டுட்டு அவன் அவன் வர்றானே. இருபது ஆண்டு காலமா ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்க ஆளுக்கு வரக்கூடாதா? வர்றது இயற்கை தான். அதை தப்புன்னு நாங்க சொல்ல வரல. கால நேரம் நிர்ணயிக்கும். கூட்டணி கட்சியிலேருந்து அவர் சொல்றாருன்னு சொன்னா அதை எப்படி பார்க்கறதுன்னு எனக்கே தெரியல. இதை வந்து பாஜகவினுடைய சூழ்ச்சியா கூட இருக்கலாம், கூட்டணியை பிரிக்கிறதுக்கான ஒரு சூழ்ச்சியா இருக்கலாம். இதே கூட்டணி அடுத்தடுத்த தேர்தல்ல, இதை கேளுங்க, இதே கூட்டணி நீடிச்சதுன்னா அடுத்தடுத்த தேர்தல்ல வெற்றி வாகை சூடுறாங்களே, இதை ஏதாவது கெடுக்கணும்னு ஒரு உள்நோக்கத்தோட அவங்க சொல்லியிருக்கலாம்.
இது அது இவர் தான் இவர் தான் ட்விட்டர்ல போட்டிருக்காரு.
அதுக்கு இவர் துணை போயிருக்கலாம். ஒருவேளை இவர் சுதாரிச்சுக்கிட்டு ஐயோ இது சிக்கல்ல எடுத்துன்னு போய் நம்ம விட பாக்குறாங்க, இதெல்லாம் வேண்டான்னு தெளிவுபடுத்தினா வந்தாலும் பரவாயில்ல. இல்ல அந்த சூழ்ச்சிக்கு அவர் பலிகடாவாகி எதனா நான் தனியா போறேன்னு போனாலும் பரவாயில்ல. யார் எதை போட்டாலும் எங்களுக்கு கவலையே கிடையாது சார். எங்களுடைய பாதை தெளிவா இருக்கு, சிந்தனை தெளிவா இருக்கு. ஆட்சி அதிகாரம் கையில இருக்கிறதுனால சாமானிய மக்களுக்கான ஆட்சியை எங்கள் தளபதி திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால எங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. மக்கள் செல்வாக்கு அமோகமா அபரிமிதமா இருக்கு சார்.
ஓகே, அதெல்லாம் ஓகேங்க சார். இப்போ வந்து இவர் கூட்டணியில் இருக்காரு.
ம்,
இவரே வந்து நேரடியாக சொல்லி அந்த மது விலக்கை இருக்கிறது போட்டு எதுக்கு வந்து கூட்டணியிலேருந்தே போய் தனியாக ஒரு மது விலக்கு மாநாடு, மகளிர் மாநாடு எதுக்கு போடணும்? இதெல்லாம் பார்த்தா தேர்தல் வர்ற ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் வர்ற உள்நோக்கத்தை வச்சுக்கிட்டு இது போற மாதிரி தோணுது. வந்து உண்மையா இருக்கிற மாதிரி தெரியல.
அதான் நீங்களே தானே சொல்றீங்க, அதை உண்மையா இருக்காமா தெரிலன்னு. அப்படியே கூட இருக்கலாம், வச்சுக்கோங்க அப்படியே.
அது உங்க கருத்தை தான் சொன்னேன் முதல்ல.
ஆஹ் என் கருத்துல அதுதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, தேர்தல் வர்றதை வச்சு உள்நோக்கம் வச்சு இவ நடத்தி பார்க்கலாம்னு இருக்கலாம், நீங்களே தானே சொல்றீங்க.
அது அதுல அவர் ஒன்று சொல்றாரு, இது வந்து இந்தியா ஃபுல்லா மது விலக்கு ஒழிக்கணும், அதுக்கு வந்து மத்திய அரசு எடுக்கணும், அதை இங்க மது விலக்கு எடுத்ததுக்கு அப்புறம் இதுக்கு வந்து அவங்க வந்து அதுக்கு ஒரு நஷ்டீடு கொடுக்கணும்லாம் சொல்றாரு.
அப்படியே கூட வச்சுக்கங்க. ஆ ம்
இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை. இதுல
நடக்கிற காரியம் இல்லை தான், நீங்களே சொல்லிட்டீங்க. இந்தியா முழுக்க மதுவிலக்கு எடுத்துட்டு வந்தா தமிழ்நாட்டிலையும் எடுத்துட்டு வர்றதுல ஒன்றும் தயக்கமே இல்லை.
அது எப்படி உங்க ஒரு ஒரு இதை எடுத்தீங்கன்னா இப்போ நதிநீர் பங்கீடு இருக்குது, மற்ற பார்த்தா கல்வித்துறை இதெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாநில உரிமை தான், மத்திய கவர்மெண்ட் கிடையாதுங்கிறீங்க. இதை மட்டும் மாநில உரிமைங்கிறீங்க, அது என்னது வருது?
யார் சொன்னது
இப்போ இவர் சொல்றாருல, மத்திய அரசு இது பூரா இந்தியா ஃபுல்லாக மதுவிலக்கு கொண்டு வராங்கிறாருல, எதை எடுத்தாலும் எங்களுக்கு மாநில உரிமை இருக்குது, மாநிலத்துக்கு தான் வேணும், மத்திய அரசுக்கு வேண்டாங்க.
சார்? அந்தந்த அவர் பாருங்க,
இதை மட்டும் மது மட்டும் அவங்கள எடுக்கணும்னு என்ன காரணம்? இது
அவர் வந்து சிறந்த பாராளுமன்றவாதி. பாராளுமன்றத்தில் அவர் போய் வேலை பார்க்குறாரு, நாட்டுக்காக பேசுகிறாரு, தமிழ் மாநில நாட்டுக்காக கோரிக்கைகள்லாம் சொல்கிறாரு.
திறமையான ஆளுங்கிறீங்க.
அவருக்கு தெரிஞ்சு இருக்கலாம் ஒரு வேலை. இன்னைக்கு இந்தியா முழுக்க வந்து மதுவிலக்கு எடுத்துகிட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு அதை வச்சு அவர் சொல்லலாம். அதில் என்ன இருக்குது மாற்று கருத்து இல்லையே.
அது முன்னுதாரணம் தமிழ்நாட்டில் எடுத்து போட்டு இங்கே எடுத்தாச்சு, எல்லா பக்கம் எடுத்து சொல்ல வேணாம். அது நாங்கள் எடுத்து இவங்க சொல்கிற பார்த்தா நடக்காத காரியம் மாதிரியே இருக்குது. இது நடக்க இது நடக்கவே நடக்காது.
ம்
நீங்களே மத்திய அரசுக்கு மத்திய அரசு கூட வந்து முரண்பாடாக இருக்கிறீங்க.
ம்
மத்திய அரசு மத்திய அரசு இப்போ வந்து ஒன்றிய அரசுங்கிறீங்க.
ம்
நிறையா மத்திய அரசுக்கும் இதுக்கு முரண்பாடு இருக்குது.
ம்
இதை வச்சு நீங்கள் அவங்க மேலே போட்டு தப்பிக்க மக்கள்கிட்ட தப்பிக்கிற மாதிரிலாம் இருக்குது.
ஆமாம், பல ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க.
பல ஒன் பல குழுக்கள் சேர்ந்தது தான் ஒன்றிய அரசு. அதுல எந்த எந்த சட்டத்திலையும் அரசியல் அம்பேத்கர் எழுதின அரசியல் சட்டத்தை எடுத்து புரட்டி பார்த்தீங்கன்னாங்க தெரியும், மத்திய அரசுன்னு எங்கேயுமே கிடையாது, ஒன்றிய அரசு தான். பல ஒன்றியங்கள்லாம் எல்லாம் சேர்ந்தது தான் ஒன்றிய அரசு.
அதான் அதான் சார். அப்போ அதான் சார் தமிழகத்துக்கு அப்படி உரிமை இவங்களே எடுத்து போயிடுறதுக்கு அவங்கள மத்திய அரசு இந்தியா பிள்ளை ஏன் சொல்கிறாங்க?
அதுல என்ன தப்பு இருக்கு?
இவங்க நீங்கள் எடுத்து போக வேண்டியது, நீங்கள் மது விலக்கு நீங்கள் ஒழிச்சு போக வேண்டியதானே? மத்திய அரசு வந்து மது விலக்கு ஆடுறது
நாங்க சார், மதுவிலக்கு ஒழிக்கிறதுன்றது வந்து மற்ற மாநிலங்கள்லாம் நீங்க ஒழிச்சிட்டு வாங்கன்னு ஒரு வாதத்துக்கு நாங்க சொல்றோம்.
இருக்கு இருக்கு இருக்கு,
தேர்தல் அறிக்கையில படிப்படியா வந்து மதுவிலக்கு கொள்கையை நாங்க அமல்படுத்துவோம்னு தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டு இருக்கு.
பீகார்லயே இருக்கு.
படிப்படியா அதை குறைப்போம். இப்பதான் ஐநூறு கடையை எடுத்து இருக்கோம். அடுத்தடுத்து வர ஆண்டுகள்ல குறைப்போம். அதுல ஒண்ணும் மாற்றம் கிடையாது.
அது எப்படிங்க ஐயா நாற்பது நாற்பது நாற்பதாயிரம் கோடி வருமானம்
அதை ஒண்ணு பாருங்க, எல்லார் பார்வையிலையும் என்னவோ மதுவிலக்கு மது இந்த நடத்துறதுனாலதான் அந்த காசுலதான் இன்னைக்கு ஆட்சி நடக்குதுன்ற கண்ணோட்டத்துல எல்லாம் சீமான் மாதிரி எல்லாம் பேசாதீங்க, புரியுதா? சீமான் மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. மதுவிலக்கு கொண்டு வந்தா எல்லாம் சரியாயிடும், அதெல்லாம் அந்த காசெல்லாம் ஒண்ணும் இங்க வைக்கல, சொற்பந்தான்.
நான் சார் நாங்கள் சீமான் சீமான் சொல்லி நாங்கள் சொல்ல, உங்க கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன் அதுக்கு ஒரு மது விலக்கு மகளிர் மாநாடுன்னு சொல்லி நடத்துறாரு.
ஆ ஆ
அதைத்தான் சொல்றோம் நாங்கள், இவங்களை நாங்கள் சொல்ல, உங்க கூட்டணியில் இருந்துட்டு இவங்களே ஒரு ஒரு நாடகம் ஆடுற மாதிரியே தெரியலையே.
சரி. ம் ஆமா, நாடகம் தான் இருக்கலாம். நீங்களே தானே சொல்றீங்க நாடகம் ஆடலாம் ஆடுறாங்கன்னு. கூட்டணி தர்மத்துக்கு முரண்பாடா எதனா ஒண்ணு நடக்குதுன்னு சொன்னா அதை நாங்க வந்து அது தப்பா
ஏன்னா இவர் கூட்டணிக்காரர், நீ தமிழ் தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு இறந்து விதையாரிக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நீ முதல்ல எடுங்கன்னு சொல்லி சட்டத்தை பேசுகிறோம் போட்டு நேரடியாக முதலமைச்சர் சொல்லிட்டு போகிறது போட்டு மாநாடு ஓடத்தை அவருக்கு தெரியுமா? நேருக்கு நேருக்கு வந்து பேசுகிறோம், நம்மகிட்டே பேசுகிறோம். நான் எங்கே ஒரு இடத்துல மாநாடு ஓட தெரியும்னா இது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு முரண்பாடாக இருக்கல, மக்களே பேசிக்கிறாங்களே, அது
முரண்பாடான கருத்து தான், முரண்பாடா கருத்து தான். கூட்டணியிலேயே இருந்துகிட்டு கூட்டணிக்கு எதிர் தர்மத்துக்கு எதிராக சொல்றது முரண்பாடான கருத்து தான். அதை எங்க தலைவர் வந்து பெருசா ஒன்றும் அதை எடுத்துக்கல.
எப்படி கொண்டு வர்றாரோ
காரணம் என்னன்னா அவங்க அவங்களுடைய கொள்கை அப்படி, அது அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறக்கூடிய ஒரு தகுதி வருது, ஆற்றல் வருதுன்னா அதை அவங்க சொல்லிட்டு போறாங்க. எங்களுக்கு ஒன்றும் அது பெருசு கிடையாது. அதை நாங்கள் அதை பற்றி பெருசாகவும் நினைக்கிறது கிடையாது. நடத்து நடத்தாம போ, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. இவர் விஜய் வராரா, மாநாடு நடத்துறாரா, நடத்து நடத்தாம போ, மக்கள் தான் எங்களுடைய எஜமானர்கள். மக்களுக்கு தேவையான சேவைகளை நாங்கள் செய்துகிட்டு இருக்கிறோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் மீது நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது, மக்களுக்கு வந்து ஆட்சி மீது நம்பிக்கை இருக்குது, தளபதி மீது நம்பிக்கை இருக்குது.
ஏன்னா
ஆட்சி நல்லா போயிட்டு இருக்குது. யார் எதை சொன்னா எங்களுக்கு என்ன சார் கவலை?
ஏன்னா இந்த குழ இந்த குழப்பம் என்ன கேட்டீங்கன்னா, இப்போ வந்து விஜய் வந்து இந்திரா காங்கிரஸோட கூட்டணி சேர்றதாப்புலையுமே அது கூட திருமாவளவன் போய்க்கிறதாப்புலையுமே அதனால இத்தனை குழப்பங்கள் நடக்குது, அப்படி ஒரு பிளான்ல பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா போயிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
சார் சொல்றவங்க ஆயிரம் சொல்லிட்டு போவான் சார். கால நேரம் வரும்போது அதுக்கான விடை தெரியும் சார். தேர்தல் நெருங்க நெருங்க இதெல்லாம் நடக்கும், எல்லா கூத்துகளும் நடக்கும். நீ எங்க போற, நான் எங்க போற, நீ என்ன சொல்றேன்னு அந்த நேரத்துல இவங்க வந்து எதையாவது ஒரு குற்றம் சொல்லணும்னு ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு இந்த அரசியல் பண்றாங்க அந்த அரசியல் பண்றாங்கன்னு சொன்னாதானே அவன் அடுத்த கட்சிக்கு போக முடியும். நீ வந்து இப்போ வந்து திமுகவை பார்த்து எவன்லாம் திட்டுறானோ அவனுக்கு ஆதரவு கொடுக்கறத வாடிக்கை வச்சுங்கிறான் பாஜக காரன்.
ஏன்னா ப்ரெஸ் மீட் கொடுக்கலையே சொல்றாரு, ஏடிகே வரலாம், எல்லா கட்சியும் வரலாம், அந்த மதுவழி மாநாடுக்கு யார் வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ற சொன்னார்.
ஆ
அதாவது அவர் சொன்னது வந்து ஏடிஎம்கே எடப்பாடி கூட வரலாம், அவங்க இவ்வளோ சொன்னாங்க. ஆனால் வந்து இவங்க கூட அலையன்ஸ் போகிறக்கா அழைப்பிட்டாருன்னு சொல்லி ஒரு பெரிய போயிட்டு. ஆனால் அவர் சொன்ன அந்த மதுரை மாநாட்டுக்கு மற்ற கட்சி எல்லாமே கூப்பிட்டுருக்காரு.
சார். அவருடைய எண்ணம் அந்த மாதிரி சார். எல்லாம் வந்து ஒரு அணியில நின்று ஒரே வார்த்தையில சொன்னா நல்லா இருக்குன்னு அவர் எதிர்பார்க்கிறாரு, சொல்றாரு. இதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அவருடைய மாநாடு வெற்றி பெறணுன்றதுக்காக யார் வேணா வாங்க. நாளைக்கு அடுத்த நாள் எட்டு கால செய்தியில போடுவாங்கல்ல பத்திரிகையில, அனைத்து கட்சி தலைவர்களும் பங்கேற்றார்கள்.
இல்லை இல்லை சார், நான் மாநாடு மாநா மாநாடு வெற்றி மாநாடு வெற்றி பெறணும்னா மதுவிலக்கு எடுத்தா தான் அந்த மாநாடு வெற்றி பெற மாதிரி கூட்ட.
ம், அதுதான் சார். இப்ப அவருடைய நோக்கம் அதுவா இருக்கலாம். அடுத்த நாள் பத்திரிகையில என்ன போடுவான், நாலு கால பத்தி செய்தியில என்ன போடுவான், ஒரே அணியில் திரண்டார்கள் அப்படின்னு. அதுவும் தினமலர்னு ஒருத்தன் இருக்கான் பார், அவன் எழுதுவான், கூட்டணிக்கு ஆப்பு வச்சாச்சு, கூட்டணிக்கு வேட்டு வச்சாச்சுன்னு பெருசா எதுகை மோனையோட போடுவான். இதெல்லாம் எதிர்பார்க்கறது தானே அவன், அவனுக்கு ஆசை தானே.
இப்போ வந்து விஜய் வந்து மிகப்பெரிய பலமாக வராங்கிறாங்க.
ஆசை யாரை விட்டுது? ஆ,
அதை வந்து இந்த திமுக உங்க அர உங்க கட்சி வந்து அவரை எப்படி எதிர்கொள்ளும்?
மிக மிகப்பெரிய பலமா வராருன்னு யார் சொன்னது? உங்க காதுல வந்து யாருன்னா சொன்னாளா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி உறுப்பினருக்கு மேலே சேர்ந்துட்டாங்க.
ஆ, சேர்ந்துட்டேன். ஒன்றரை கோடி பேர் சேர்ந்துட்டாங்களா?
ஒன்றரை கோடி ஒன்றரை கோடி பேர் சேர்ந்துட்டாங்க.
எழுபது எழுபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க எங்க கட்சியிலேயே ரெண்டு கோடி கிட்ட தான் வந்திருக்காங்க, உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க.
இன்னும் வந்து
இவர் இப்போ இன்னும் கட்சி ஆரம்பிச்சு ஒரு மாசம் கூட ஆகல, ஒன்றரை கோடி பேர் சேர்ந்துட்டாங்கன்னு கதை சொல்றீங்க. சிரிப்பு தான் சார் வருது. வேலையை பாருங்க சார்.
சரி சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும்?
என்னென்ன எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
எப்பவும் போ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்கும்.
எப்பவும் போல நீங்களே.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி சிறப்பான ஒரு ஆட்சி, பொற்கால ஆட்சி மீண்டும் தொடரும், தொடர்ந்துட்டு தான் இருக்கும். நீங்க ஒன்னா பாருங்க, எழுதி வச்சுங்க. எத்தனை பேர் கூட்டணி வந்தாலும் சரி, எவன் எங்க நின்னாலும் சரி, அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. மக்களுக்கான ஆட்சி சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. எல்லா துறையும் முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டு இருக்கிறது. அனைத்து மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு வந்து முன்னேற்ற பாதையில முதன்மையான மாநிலமா இருக்கு, நம்பர் ஒன் மாநிலமா இருக்கு. எல்லாத்துலயும் இந்த நாடு சிறப்பா போயிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுடைய பொற்கால ஆட்சி தலைவர் தளபதி தலைமையில் தொடரும். சின்னவர் எங்களுடைய உதயநிதி அவருடைய துணை முதல்வரனுடைய அந்த நோக்கத்தோட இந்த ஆட்சி தொடர்ந்துகிட்டே இருக்கும். மக்கள் செல்வாக்கு மிதமிஞ்சி போய்கிட்டே இருக்குது. எங்களுக்கு அதை பத்தியும் கவலை இல்லை.
ஓகே ஓகே ஐயா, நம்ம அரங்கத்து வந்து மக்களுக்கு நல்லா தகவல் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.